அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல சிம்ம ராசி அன்பர்கள் எந்த கோவிலுக்கு போனீங்கன்னா உங்க பிரச்சனைகள் தீரும், எந்த பிரச்சனைக்கு எந்த நேரத்துல எந்த நாள்ல அந்த கோவிலுக்கு நீங்க போகலாம், உங்க வேண்டுதல்கள் நிறைவேற, எவ்வளவு பெரிய கோரிக்கைகளா இருந்தாலும் நிறைவேற நீங்க எந்த ஸ்தலத்துக்கு போகணும், இந்த விஷயங்களை பத்தி தான் தெளிவாகவும் விரிவாகவும் இன்னைக்கு இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. நீங்க நம்ம சேனலுக்கு புதிய வியூவரா இருந்தீங்கன்னா கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்க ஆல் நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். முக்கியமான ஒரு விஷயம் ஆரம்பத்திலேயே தெளிவுபடுத்த விரும்புகிறோம். வீடியோவில் காட்டப்பட்டிருக்கிறது கும்பகோணத்தில் இருக்க மகாமக திருக்குளம் தான். ஏன்னா வீடியோவில் நீங்கள் காட்டியிருக்கிறது வேற, சொல்லியிருக்கிறது கோவில் வேற அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க. பேக்ரவுண்டுக்காக மட்டும் இது பயன்படுத்தியிருக்கோம். இது மகாமக திருக்குளம். ஒவ்வொரு கோவில்களுக்கும் போய் வீடியோ எடுக்க முடியாத காரணத்தினால பேக்ரவுண்டுக்காக மட்டும் இந்த மகாமக திருக்குளம் காட்டியிருக்கோம். நீங்கள் போக வேண்டிய கோவிலுக்கான முழு விளக்கம் வீடியோவை முழுமையாக கேட்கும்போது உங்களுக்கு நல்லாவே புரியும். நீங்கள் போக வேண்டிய கோவில் எதுங்கிறது வீடியோவில் சொல்லியிருப்போம், கேட்டுக்கோங்க. உங்கள் ராசிக்கு எந்த நாளில் எந்த பிரச்சனைக்கு எந்த கோவிலுக்கு போகலாங்கிறது தெளிவாக வீடியோவில் சொல்லப்பட்டிருக்கும், நல்லா கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அந்த கோவிலோட மேப் லொக்கேஷன் ஃபஸ்ட்டு கமெண்ட்ல பின் பண்ணியிருக்கோம், வேணுங்கிறவங்க பயன்படுத்திக்கோங்க. பனிரெண்டு ராசியினருக்குமே உங்கள் ராசிக்கு செல்ல வேண்டிய கோவில் எதுங்கிறதுக்கு வீடியோ பதிவிடப்பட்டிருக்கு. டிஸ்கிரிப்ஷனில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே, அதாவது பனிரெண்டு ராசிகளுக்குமான வீடியோவுமே கொடுக்கப்பட்டிருக்கு. வேணுங்கிறவங்க பயன்படுத்திக்கோங்க. சிம்ம ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நீங்கள் நிறைய கோவிலுக்கு போயிட்டு வந்திருப்பீங்க. உங்கள் பிரச்சனைகள் பெருசாக தீர்ந்தே இருக்காது. கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்கள் இஷ்ட தெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். உங்களுக்கு இஷ்ட தெய்வ வழிபாடு நிறைய ஏற்றங்களை கொடுக்கும். அதே மாதிரி உங்களுடைய ஃபேவரட்டான கோவில் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வாஞ்சியம் கோவிலில் சிம்மராசிக்காரங்களுக்கு இப்படி ஒரு மகத்துவம் இருக்கா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக இருக்கு. சிம்ம ராசியில ஒருத்தவங்களுடைய ஆயுளையே மாற்றக்கூடிய வல்லமை அந்த ஸ்ரீவாஞ்சியம் கோவில்ல இருக்கு. ஸ்ரீவாஞ்சியம் கோவில்ங்கிறது சிம்ம ராசிக்கு ப்ளஸ்ஸு தான், மைனஸே கிடையாது. நீங்கள் ஒவ்வொரு நாளும் சிம்மராசி அன்பர்கள் ஸ்ரீவாஞ்சியம் போக போக உங்களுக்கு லாபம் தான். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பூரம் நட்சத்திரம், மகம் நட்சத்திரம், உத்திரம் நட்சத்திரம் இது எல்லாத்தையுமே உள்ளடக்கியது தான் இந்த சிம்மராசி. உங்களுடைய அதிபதி சூரிய பகவான் தான். அந்த சூரிய பகவானுக்கு ஆதிக்கமுள்ள மாதம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சித்திரை மாதமும் ஆவணி மாதத்துல முடிஞ்ச வரைக்கும் எந்த நாட்களா இருந்தாலும் சரி சிம்மராசி அன்பர்கள் ஸ்ரீவாஞ்சியம் போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய ஒரு சக்சஸ் கிடைக்கும். ஏன்னா இந்த ஸ்ரீவாஞ்சியம் கோவில்ல யமதர்மராஜரும் சித்திரகுப்தரும் தெற்கு பார்த்து சன்னதியில இருக்காங்க. மற்ற எந்த கோவில்ல போனீங்கனாலுமே அர்ச்சனை தட்டுங்கிறத திரும்ப கொடுத்துருவாங்க. இந்த கோவில்ல அர்ச்சனை தட்டை திரும்ப கொடுக்க மாட்டாங்க. நீங்க போயிட்டு மூன்று சுற்று யமதர்மராஜரை வணங்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய ஆயுள் கண்டிப்பா அதிகரிக்குங்கிறது உண்மை. நிறைய பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்கு, கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குகள் இருக்கு, நிறைய கடன் சுமை இருக்கு, நிறைய மன வருத்தங்கள் இருக்கு அப்படின்னா அந்த சிம்ம வாகினிய வணங்கிட்டு வந்து பாருங்க, உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். யாரோ ஒருத்தவங்க மறைமுக எதிரிகள் உங்களை டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க, உங்களை அழிக்க நினைக்கிறாங்க, நீங்க வாழவே கூடாதுன்னு நினைக்கிறாங்க, திருஷ்டிகள் உங்களுக்கு அதிகமா இருக்கு அப்படின்னா அந்த கோவிலை மூன்று முறை வலம் வந்து பாருங்க, உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். உங்களுடைய சுயஜாதகத்துல நிறைய பிரச்சனைகள் இருக்கு, திருமணமே ஆக மாட்டேங்குது, குழந்தை பாக்கியமே இல்லை, உங்க மனசுல இருக்க குறைகளை எவ்வளவோ கோவில்ல போய் சொல்லியிருப்பீங்க, ஆனா எதுவுமே நடக்கல அப்படின்னா இந்த கோவிலுக்கு நீங்க ஒரு முறை சென்று தாமரை மலர்களால இறைவனையும் யமதர்மராஜனையும் வணங்கிட்டு அர்ச்சனை செஞ்சுட்டு நீங்க வாங்க, கண்டிப்பா உங்களுக்கு சுபமான ஒரு பலன்கள் கிடைக்கும், மனசுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும். நிறைய பேருக்கு பணம் காசு எல்லாமே இருக்கும், நல்ல வசதி வாய்ப்புகள் இருக்கும், ஆனா ஒரு நிம்மதி இருக்காது மனசுல. உங்களுக்கு யாருமே இல்லைங்கிற ஒரு லோன்லி ஃபீலிங் இருக்கு அப்படின்னா இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. முதல்ல விநாயக பெருமானை வணங்குங்க, அப்புறம் குளத்துல தீர்த்தம் ஆடுங்க, யமதர்மராஜனை சந்திச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த கோவில்ல இருக்கும் சிவனையும் அம்மனையும் நீங்க மனசார வேண்டிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய பிரச்சனைகள் அங்கேயே கிட்டத்தட்ட ஒரு அறுபது சதவீதம் குறைய ஆரம்பிக்கும். அந்த கோவில்ல எல்லா சன்னதியும் இருக்கு. ராகு கேது சன்னதி இருக்கு, பைரவர் சன்னதி இருக்கு. உங்களுடைய மனசுல தோன்றக்கூடிய அனைத்து கவலைகளுக்கும் சொல்யூஷன்ங்கிறது அந்த கோவில்ல உங்களுக்கு உண்டு. நீங்க ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போறீங்க, வீடு கட்ட போறீங்க அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய குரு பகவான் கிட்ட அந்த பத்திரமோ இல்லை உங்களுடைய டாக்குமெண்ட்ஸோ வச்சு பூஜை பண்ணிட்டு வாங்க. சிம்மராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் உண்டு. சில சிம்மராசி அன்பர்களுக்கு அந்த கோவிலுக்கு போக முடியல அப்படின்னா அவங்களுடைய ஜாதகத்தை எடுத்துட்டு போயிட்டு மற்றவங்களாவது அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. ஸ்ரீவாஞ்சியம் கோவிலுக்கு சிம்மராசி அன்பர்கள் போயிட்டு வந்தாங்க அப்படின்னா மிகப்பெரிய சேஞ்சஸ்ங்கிறது நிச்சயமா உண்டு. அது பாசிட்டிவான சேஞ்சஸாக மட்டும்தான் இருக்குமே தவிர ரொம்ப ரொம்ப உங்களுடைய கர்மாக்கள் குறையக்கூடிய ஒரு முக்கியமான ஸ்தலம் இது.
சிம்மராசிக்காரங்க செல்ல வேண்டிய இந்த ஸ்ரீ வாஞ்சியம் ஸ்ரீ வாஞ்சிநாதர் ஆலயம், இந்த கோவில் இருக்கும் இடம் பார்த்தீங்கன்னா திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கு. கும்பகோணத்திலிருந்து இருபத்தி எட்டு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த கோவில் இருக்கு. இந்த கோவிலோட மேப் லொக்கேஷன் இந்த வீடியோவோட ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். வேணுங்கிறவங்க பயன்படுத்திக்கோங்க.
அங்கே போயிட்டு வாங்க. போயிட்டு வந்து உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றம் கிடைச்சதுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி மறக்காமல் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிங்கன்னா அவங்களும் பயன்பெறுவாங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.